இன்றைய நவீன காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா எல்லாம் இன்டர்நெட் பேஸ் எல்லாம் வந்து எல்லாமே ஆன்லைன்லேயே போய் எல்லாமே புக்கு படிக்கிறதெல்லாம் நின்று போச்சு, மறந்து போச்சுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அதற்கு வந்துட்டு நிகராக ஒரு விஷயத்தை நான் கண்டேன். நியூயார்க்கில் ஸ்பெஷலி டைம் ஸ்கொயரில் வந்துட்டு அவ்வளோ பெரிய புத்தக கண்காட்சி வச்சுருக்காங்க. பல வகையான புக்குகளும் பார்த்தேன். அதில் பார்க்க முடிஞ்சிச்சு ஏகப்பட்ட புக்குகள். மக்களும் அதுபோல் ஏகப்பட்ட மக்கள் உள்ளுக்குள்ளே வந்து வாங்கிட்டு போகிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. புக்கு படிக்கிற ஒரு பழக்கம் இருந்தாலே நம்ம பல பல விஷயங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நன்மையான விஷயங்களை கற்றுக்கிட முடியும், நன்மை விஷயங்களை பார்க்க முடியும்.
நாடுகள், மேலை நாடுகள்
நம்ம அதுபோல் ஷார்ஜா, துபாய், அபுதாபி இங்கேயும் வந்துக்கிட்டு புத்தக கண்காட்சிகள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் இதுமான விஷயங்கள் நடத்திக்கிட்டே இருக்காங்க.
காமிக்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க.
ஸோ இன்னமும் இந்த புத்தகங்களுடைய இந்த பிரியர்களை வந்துக்கிட்டு அதை தான் வாங்கி படிக்கிறாங்கங்கிறதுக்கு இதே ஒரு நல்ல உதாரணமாக இருக்க முடியும். நீங்கள் இது வரைக்கும் புத்தகங்கள் படித்து சரியான முறையில் இல்லைன்னு சொன்னாக்கா நல்ல நல்ல புத்தகங்களை வாங்கி படிங்க. உங்களுக்கு நாலேஜ் அதிகமாக பெருகும். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு தனி சிறப்பே கிடைக்கும். ஏன்னு சொன்னாக்கா நம்ம வந்துட்டு ஒவ்வொரு பெரிய பெரிய ஆத்தர்ஸ் அவங்களெல்லாம் செலக்ட் பண்ணி எடுக்கணும். சும்மா குமுதம், கல்கண்டு இது மாதிரி படிச்சுட்டு இல்லாமல் நல்ல நல்ல புக்குகளை நீங்கள் படித்தேன்னு சொன்னீங்கன்னாக்கா நல்ல வாழ்வுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
மெயின் டோர் தெரியுது தான்
இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உள்ளதால் அண்டர் கிரவுண்டில் போகிறது இதுதான்.